நேற்றைய தினம் இங்கே வடமாகாணத்தில் வேரூண்டி கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து இருக்கிற வடமாகாணத்தை சாராத ஒரு அமைச்சர் சந்திரசேகரன், ராமலிங்கம் சந்திரசேகரன் தேர்தல் பிரச்சார வேலையிலே ஈடுபடுவதற்கு நேற்று முல்லைத்தீவுக்கு சென்றிருக்கின்றார். முல்லைத்தீவில் வந்து விசேஷமாக கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அவர் கடத்தொழில் அமைச்சர் என்ற வகையில், மீன்பிடி அமைச்சர் என்ற வகையில், ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரியின் அமைச்சர் என்ற வகையில் அவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனையை விளங்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியையும் மேற்கொள்ள விரும்பினவர். அப்போ அந்த வகையில் வந்து அவர் கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அந்த இடத்துல இருந்து நந்திகடல் ஐ அடைவதற்குரிய ஒரு பாதையிலே சென்று கொண்டிருந்த இடத்திலே அங்கே இருக்கக்கூடிய மீன்பிடி தொழிலிலே ஈடுபடுகின்ற மக்களுடைய நிலைமையை விளங்கிக் கொள்வதற்கு அவர்கள் அந்த நந்திக்கடலில் தான் தொழில் செய்கிறவ. உங்களுக்கு தெரியும், நந்திக்கடலில் தொழில் செய்கிற தமிழ் மக்கள் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு பொருளாதார ரீதியாக மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவை அவர் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி சங்கத்துடைய தலைவரை சந்திக்கிறதுக்கண்டு சென்று அவருடைய வீட்டுக்கு வெளியில் நின்று அவரை கூப்பிட்டிருக்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைவர் செபாஸ்டியன் பிள்ளை சுகிந்தன் அவர்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து அவருடைய ஏமாற்றத்தை, பொதுவாக வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தங்களோட மக்களுடைய எதிர்பார்ப்புகள் முற்று முழுதாக கைவிடப்பட்டு அவர்கள் அனாதைகளாக இருக்கின்ற அந்த சூழலிலே அவருடைய அந்த ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இதுக்கு முதலும் இந்த டக்ளஸ் தேவானந்த, அதுக்கு முதல் ராஜித சேனாரத்ன, இப்படி எல்லாரும் வருவினம் வந்து போவினம், ஆனால் ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற இல்லை. எத்தனையோ முறையை வந்து நாங்கள் இந்த விஷயங்களை சொல்லியும் வந்து ஒன்று நடக்கிற இல்லை. உங்களுடைய வரையும் வந்து அந்த அடிப்படையில் தான் இருக்கும். எங்களுக்கண்டா நம்பிக்கை இல்லைன்ற அடிப்படையில் வந்து தன்னுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். வெளிப்படுத்தி தொடர்ந்தும் சந்திரசேகரன் அவர்கள் அங்கே கருத்து தெரிவிக்க வழிக்கிட வந்து திரு சுகிந்தன் அவர்கள் அப்பொழுது சொல்லியிருக்கிறார் வந்து, சரி அப்படியண்டா வந்து நீங்கள் வாங்கோ கடலுக்கு போய் நந்தி கடலுக்கு போய் வந்து நாங்கள் நிலவையில் பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லி அவர் அவை வந்து வழி நடத்தி முன்னுக்கு கொண்டு போய் வழிகட்டிருக்கார். இப்போ ஒரு கட்டத்தில் வந்து அந்த ரோட் சரியான மோசம். அப்போ அதைத்தான் அவர் சுட்டி காட்டி அவர்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு விரும்பினார். அந்த ரோட் சரியான மோசம், அதில் வந்து ஒரு வாகனம் போகல. அதால தான் ராமலிங்கம் சந்திரசேகரன் வந்து வாகனத்தை விட்டு இறங்கி அங்கே தலைவரோட வீட்டை வந்து அவரோட சந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகினார். அவர் சொல்கிறார், நாங்கள் தான் ஒவ்வொரு நாளும் தொழில் செய்கிறதுக்கு வந்து இந்த ரோட்டால் தான் போய் வரவோணும். நாங்கள் மீள் குடியேறினதுக்கு பிறகு வந்து எத்தனையோ முறை வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக கேட்குறோம் வந்து இதை திருத்தி தர சொல்லி வந்து, ஆனால் ஒருத்தரும் வந்து அதை செய்கிற இல்லை. இதால் வந்து நாங்கள் எங்களோட தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் தொழிலுக்கு செய்கிறதுக்குரிய பொருட்களை கொண்டு போய் ஒரு மனுஷன் போய் வரலாமா, அந்த நிலையில தான் வச்சிருக்கிறீர்கள். போய் வாரண்டாலும் வந்து நாங்கள் அரவாசியை விட்டு போட்டு தான் போய் வரணும் என்று ஆதங்கப்பட்டி வந்து கதைச்ச இடத்துல இந்த ராமலிங் ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய கையாக்கள் அவரை தாக்கியிருக்கிறார்கள். அவர்களை மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கும் பயபீதியிலே இருக்கிறார். இதை பற்றி ஒரு போலீஸுக்கு முறைப்பாடு செய்கிறதோ இல்லையோன்றதை பற்றி கூட அவர் நடுங்கி கொண்டிருக்கிறார். என்றால் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் அன்றைக்கு நேற்று நடந்து கொண்ட விதத்தால் அவருக்கு ஒரு பயம் இருக்கின்றது.